அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கையாளர்களே, இத்துயரத்துக்கு பின்னர் அல்லாஹ் உங்களுக்கு ஆறுதலை அளிக்கக்கூடிய நித்திரையை இறக்கி வைத்தான். உங்களில் ஒரு கூட்டத்தினரை அது சூழ்ந்து கொண்டது. மற்றொரு கூட்டத்தினருக்கோ அவர்களுடைய கவலையே பெரிதாகி மடையர்கள் எண்ணுவதைப் போல அல்லாஹ்வை பற்றி உண்மை அல்லாதவற்றை எல்லாம் தவறாக எண்ண ஆரம்பித்து, நம்மிடம் இதற்கு பரிகாரம் செய்ய அதிகாரம் ஏதும் உண்டா என்று கேட்டனர். இதற்கு எல்லா அதிகாரங்களும் அல்லாஹுடையதே என்று நபியே பதில் கூறுவீராக. இவையன்றி அவர்கள் உங்களுக்கு வெளியாக்காத பல விஷயங்களையும் தங்கள் மனதில் மறைத்து கொண்டு, நம்மிடம் ஏதும் அதிகாரம் இருந்திருந்தால் இங்கு வந்து இவ்வாறு நாம் வெட்டப்பட்டிருக்க மாட்டோம் எனவும் கூறுகின்றனர். இதற்கு நபியே, அந்நயவஞ்சகர்களை நோக்கி நீர் கூறுவீராக, நீங்கள் உங்கள் வீட்டில் தங்கியிருந்த போதிலும் எவர்கள் மீது வெட்டப்பட்டே இறக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் தாங்கள் வெட்டப்பட வேண்டிய இடங்களுக்கு தாமாகவே வந்து தீர்வார்கள் என்றும், நம்பிக்கையாளர்களை நோக்கி அல்லாஹ் உங்கள் மனதில் உள்ளதை பரிசோதனை செய்வதற்காகவும் உங்கள் உள்ளங்களில் உள்ளதை பரிசுத்தமாக்குவதற்காகவும் இவ்வாறு சம்பவிக்கும்படி செய்தான் என்றும் கூறுவீராக. உங்கள் உள்ளங்களில் உள்ளவற்றை அல்லாஹ் நன்கறிவான். நம்பிக்கையாளர்களே, இரு கூட்டத்தாரும் உஹுது போருக்காக சந்தித்த நாளில் உங்களில் எவர்கள் அதிலிருந்து விரண்டோடினார்களோ அவர்கள் நிராகரிப்பின் காரணமாக ஓடவில்லை. அவர்கள் செய்த சில தவறுகளின் காரணமாக சைத்தான் தான் அவர்களுடைய கால்களை சறுக்கும்படி செய்தான். எனினும் அல்லாஹ் அவர்களின் குற்றங்களை மன்னித்து விட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக பொறுமையுடையவனாவான். நம்பிக்கையாளர்களே, நிராகரிப்பவர்களைப் போல நீங்களும் ஆகிவிட வேண்டாம். வெளியூருக்கோ அல்லது போருக்கோ சென்று இறந்துவிட்ட தங்கள் சகோதரர்களை பற்றி அவர்கள் நம்மிடமே இருந்திருந்தால் இறந்திருக்கவும் மாட்டார்கள், கொல்லப்பட்டிருக்கவும் மாட்டார்கள் என்று அந்நிராகரிப்பாளர்கள் கூறுகின்றனர். அவர்களுடைய உள்ளங்களில் என்றென்றுமே இதை ஒரு கடும் துயரமாக்குவதற்காகவே இவ்வாறு அவர்கள் நினைக்கும்படி அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ்வே உயிருடன் வாழ செய்பவன், மரணிக்கவும் செய் வைப்பவன். நீங்கள் செய்பவற்றையெல்லாம் அல்லாஹ் உற்று நோக்குகிறான். அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் கொல்லப்பட்டாலும் அல்லது இறந்து விட்டாலும் அதற்காக உங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ்விடம் கிடைக்கும் மன்னிப்பும் அவனுடைய அன்பும் அவர்கள் சேகரித்து குவித்து வைத்திருக்கும் பொருள்களை விட மிக மேலானதாகும்.